வேளையிலே ஊரை சுத்தி வரும் காளி
ஆனா என் மேல இவங்கெல்லாம் வந்தாங்கன்னு வச்சுக்கேன், இங்க சொல்ல மாட்டேன், இங்க வர வச்சுட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடுவேன் எல்லாருக்கும்.
ஓடி
ஐயோ எப்பா, என் உடம்பே எனக்கு சரியில்லைப்பா. இந்த கை என்னன்னு தெரியல, நீ ஃபுல்லா பயங்கரமா நோவு. எனக்கு இந்த கை தான் வேலையே, பிக்கர் அடிக்கிறது, பிக்கர் அடிக்கிறது.
சரி அம்மா சரி அம்மா கேட்டுக்கோ. அவரே பெரிய வைத்தியக்காரன், நீ போய் ஆத்தால கேளு கேளுன்றா.
இல்ல உடம்பு ஸ்ட்ரென்த் ஆகுதுல்ல. அது வந்து குழுவுல சரக்கு ஊற்றி வச்சுட்டு ஆட்டாங்க வச்சு கொடுக்கணும்.
கேளு, அவரே பெரிய வைத்தியக்காரன், நீ போய் அவரு போய் ஆத்தால கேளு ஆத்தால கேளுன்ற.
சாமி வரும்போது அழைச்சிட்டு.
நீ தான் உனக்கு விதி இல்ல ஆத்தால கேக்குற. அவர் என்ன விதியா இல்ல? அவர் நினைச்சானே இன்னும் கூட விளையாட்டு போனாலும் வைத்தியம் தீர்த்துன்னு வந்துருவாரு. ஆஹ் ஒன்னும் ஆளா இல்ல அவருக்கு.
என்னது வேற
அவர் ஒன்னும் ஆளா இல்லைன்ற அவங்க அண்ணன் கிட்ட போய்
யாருக்கிட்ட போய் கேட்டு? எங்க அண்ணன் மண்ணுக்கிட்ட போயிட்டேன். அப்புறம் நான் போய் என்ன மண்ணு தோண்டி ஆகி போச்சு.
இந்தா கூட மீசியா ஒருத்தங்க
எட்டு வருஷம், எட்டு ஒன்பது வருஷம் ஆகி போச்சு. எலும்பு கூட இருக்காது பார்த்தாங்க,
இந்தா கூட
எலும்பு கூட இருக்காது.
என்ன பெத்த ஆத்தா இந்த மாதிரி உட்காந்து எனக்கு காலுக்கு எனக்கு உட்கார வருது அம்மா.
ஆ, நீ கேளுங்க, நீ கேளுங்க, வீடு வந்து
இப்போ இங்க பாரு சிவா,
இங்க
அங்க அங்க பாருங்க சார்.
இப்ப அங்க செஞ்சாங்கல்ல, செஞ்சது நிவர்த்தி ஆயிடுச்சா, நல்லா
ஆ.
சரி விடு விடு, நீ வேலையை பார்த்து நான் கேட்டுக்கிறேன்.
ஆயிடுச்சா, இதெல்லாம் மட்டும் கிளீனா நீ கேட்டுக்கோ.
உன்னை சொல்லக்கூடாது.
இல்ல நீ கேட்டுக்கோ, உனக்கு என்ன ப்ராப்ளமோ நீ கேட்டுக்கோ, அந்த பையனுக்கும் கேட்டுக்கோ. அப்புறம் கேட்கலன்னு அப்புறம் கேட்கலன்னா சொல்லக்கூடாது. அதுதான் நான் சொல்லிட்டேன்.
ஹலோ,
நீ கேட்டுக்கன்னு தான் சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன கேட்கற நீ கேட்டுக்கோ.
நான் கோயில்ல இருக்கிறேன், கோயில்ல இருக்கிறேன், பண்றேன்.
சுத்தி மலை தேசம் பஞ்சாச்சரி நாகுரி ஆனந்த மாணவள்ளி அடியார் மனதிலே நித்தமும் குடியிருப்பவன். சிவ சிவ என அழைக்க நித்தமோ ஒரு கூடியம்மாக சத்தம் என்று கோஷம். ஹரிச்சந்திரன் காவலில அம்மா சுடுகாட்டு வாசலில சுட்ட பிணனை மணக்கா சுட்ட பிணனை மணக்காத சுடலை வனத்தினிலே பச்சை பிணம் தேடி சென்ற காலையில குமாரா அவனுக்கு மலையில.
தாயே என் சங்கரிய வாடியம்மா, ஆதிபரமேஸ்வரியே அங்காளியே
யாரும்மா வந்திருக்க?
நான் மயான காளி வந்திருக்கேன்டா,
வாடியம்மா,
சரி, இந்தாம்மா.
வேதம் புகழ் வித்தகியே வேப்பஞ்சேலக்காரியம்மா,
ஏம்மா திடீர்னு?
என் மகன் அழைச்சா நான் வந்திருக்கேன்.
ஆ சரிம்மா, இந்தாம்மா.
விளையாட்டு மாரியம்மா நீ வேகமாக வாடியம்மா.
இந்தா மகனே.
இக்கனிய
ம்
நீ உன் பாதுகாப்பு வச்சுன்னு இக்கனி அழைத்து என் மண்ணுக்கு அழைத்து வர சொல்லு.
ம் ம் சரிம்மா. அம்மா, உன் பேரனுக்கு உன் மகனுக்கு ஒரு சாங்கியம் பண்ணோம் மயானத்தில். அது முறையாக கரெக்டாக பண்ணோமா?
ஒரு குறையும் இல்ல.
ஆ ம் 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 ம்
அந்த மண்ணுக்குள்ள அவன் இல்லத்துல இருக்க மாண்டவங்களை வச்சுதான் என் மகன் சேர்ந்து வந்தா. விலகுதா? அத்தனை ஒரு ஜீவனும் அந்த மண்ணுல நின்னுதுடா.
ம் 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 ம்
ஒரு குறையும் இல்ல. மூன்றாவது மாசம் அவன் தலையை சுற்றி அவ்விடத்துல இருக்கும் என் சூலத்துல எனக்கு கொடுக்க சொல்லு.
ம் ம்
ரெண்டு கால் ஜீவன்.
எந்த இடத்துலம்மா?
அவன் எந்த இடத்துல என்ன வணங்கி வரானோ அங்க கொடுக்க சொல்லு.
இல்லை.
ம்.
ம். ஏம்மா உன் மண்ணு இல்லையாம்மா?
என் மண்ணுல என் மகன் இருந்து வணங்குற இடத்துல என் சூலத்துல கொடுக்க சொல்லு, நான் தீர்த்து தரேன்.
ஆ ஆ ஆ சரிம்மா.
எங்க இருக்குமா? இங்கேயா?
அங்கே நம்ம உங்க அம்மா
என் மகன் கூறுவா விளக்கமா.
ஆ சரிம்மா.
கோயிலாண்ட. ம்
சரிம்மா. என் உடம்புல உள்ள
நீ உன் தலையை சுத்தி கொடுடா, உன் கரும அத்தனையும் தீர்ந்து நீ
ஹலோ,
ஆ.
தெளிந்து நற்படியாக வருவடா.
ம்.
குறை கொண்டுக்காத.
சரிம்மா.
விலகுதா?
சரிம்மா.
அனைத்து நோயுமே விலகி செல்லுண்டா.
ம். சரிம்மா. நான் வேலை விஷயமா கேட்டுருந்தேம்மா. நல்லபடியாக சரிம்மா.
நல்ல செய்தி நாடி வரேன்டா. நாடி வர நாள் நெருங்கி இருக்குடா.
ஆ.
குறை கொண்டுக்காத.
சரிம்மா. நான் எதிர்பார்த்த இடத்துலயே கிடைக்குமாம்மா?
வரும்.
ஆ.
விலகுதா?
நீங்கள் சொல்கிறது.
அந்த மண்ணை விட்டு உனக்கு வேற இடம் நாடி செல்ல மாட்டேன்.
ம். சரிம்மா.
அவ்விடமே உனக்கு சாத்திகமா நிக்கும்.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்மா.
குறை இல்லடா, நான் உனக்கு நிறைய தரேன்.
சரிம்மா. சரிம்மா. சரிம்மா.
கனி கொடு.
உங்களை தான் நம்பியிருந்தேம்மா.
குறை இல்ல,
கனி கொடுத்துக்கிறியாம்மா?
சரிம்மா.
கனி ஒண்ணு கொடு.
ம்.
இக்கனியை உன் உடல் முழுவதுமே தொடச்சி இந்த மண்ணை விட்டு செல்லும் போது என் முன்பு கொடுத்துட்டு செல்லு.
ஆ. ஆ. சரிம்மா.
இங்கே வா. ம் சரி பாப்பா.
சரிம்மா.
சென்று வா.
இந்தாம்மா.
ஆனா அந்த மண்ணுக்குள்ள செய்தது ஒருவனுக்கு அமர்ந்தது இரு பேரு.
ம் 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 இரு பேரும்.
விலகுதா? இரு பேருனா விலகுதா விலகலையா சொல்லு.
ஆ விலகலையே.
ஒண்ணு அவன் பாதம், பாதத்துக்கு உரியவன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
அப்ப அவனும் அவன் இடத்துல வந்து அமர்ந்தது தானே சரித்திரம். அப்போது அவனுக்கு வர முடியாத சூழ்நிலை தகப்பனா நின்று ஒரு ஆண்மகன் அமர்ந்தான்.
ஆ ஆ ஆ ம் ஆமாம்.
அதனால இருவருமே என் மண்ணு தொற்று வர வேண்டும்.
ம். சரிம்மா, இப்போ அது பண்ணது கரெக்டாக முறையாக பண்ணணுமா?
குறையிலடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவன் என் மகனுடைய மாலைய அவன் இருக்கிறதுக்கு அப்பாற்பட்டு நல்ல செய்தி வந்து நிற்கும். அது போல பணிக்கு குறை இருக்காது. நண்பரும் நாடி செல்ல மாட்டார்கள், விலகி சென்றுவார்கள், விலகி சென்றுவார்கள்.
அதை நீ தான்மா பார்த்துக்கணும். ம் சரிம்மா. ம்
ஏன்னா இப்போது அவன் மாலை இருக்கிற வரைக்கும் அவனுக்கு ஒரு பலனும் தெரியாது.
ம் சரிம்மா.
அவன் மாலை அவன் இறக்கிறதுக்கு அப்பாற்பட்டு அனைத்து பலனும் அவனுக்கு அறியும்.
ம். அவனுக்கு மாங்கல்யமும் ஒன்றும் குதிரலம்மா, எதுவுமே குதிரல செய்யல.
வீடு கட்டினாயா அது எப்போ போகலாம்?
யார் நீ கட்டு?
கட்டி அதை முடிச்சானே
பரவாயில்ல.
ஆ
அது முடிச்சானே பொண்ணு பார்த்துக்கிறது.
குறை இல்லாத நல்லபடியா நடக்கண்டா.
ம்
இப்போது கனி கொடுத்தா பலன் இல்லை.
சரி
சரிம்மா.
அப்பாற்பட்டு நீ கனி கொடு, குறை இல்லாம நிறைவேறும்.
ம் ம் சரிம்மா.
சரி.
இந்த கடையெல்லாம்
இக்கனிய அவன் வைத்துக் கொண்டு என் மண்ணுக்கு சென்று வர வேண்டும்.
ம் ம் சரிம்மா.
இதான் சரியா?
ம் ம்
கனி கொடு. இக்கனிய உன் தொழிலுக்கு வைத்துக்கொள்.
ம் சரி.
நான் உன்னை முன்பேற்று உரண்டா.
ம் சரி.
விலகுதா?
ம்
குறையில்லாத படிப்படியா நீ முன்பேறுவ. இப்போது சற்று நீ நன்றாகத்தான் உள்ளாய்.
ம்
நீ இன்னும் நன்றாக உள்ளாய்.
சரி.
விலகுதா?
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்.
ம் ஐயா, எங்கள் தங்கச்சி அங்கே பூர்ணமில்ல தங்கச்சி மேலே வருது, அப்போ பிரச்சனை ஆகுதுன்றாங்க.
விலகவில்லை.
இப்போ என் தங்கச்சி இறந்து போயிடுச்சு ஐயா.
ம்
இப்போ அவங்க வந்து இன்னொரு தங்கச்சி சித்தப்பா பொண்ணு இருக்கு, அவங்க மேலே வந்து அடிக்கடி தொல்லை பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
அதான் அப்படி இருக்கா இல்லை?
கை மேலே
அவள் பேரை நினைத்துக்கொள் உன் மனதில்.
பேர் பேர் இருந்துச்சு.
ம்
நீ மாண்டவர் பேரை நினைத்துக்கொள்.
ம்
செத்து போச்சுல அந்த தங்கச்சி பேர் இருந்துச்சு.
அவ அல்லடா,
ம்
ம்
அவ பேரு சொல்லி அந்த மண்ணுக்குள்ள ஒரு ஜீவன் வாடி இருந்தது.
ம் சரி.
அது இருந்தது முழுவதுமாகவே வாடி போய் இருந்தது.
ம்
ம்.
அது
வாடி என்றால் என்னென்று விலகுதா?
தெரியல எனக்கு.
புரியலம்மா.
உடல் சரியில்லாத அது படுத்த போல் இருந்து பழுதாகி போனது.
ஆ ஆ ஆ
அந்த மங்கதான் அவள் மேல் உள்ளார்.
ம்.
அங்கே யாரோ ஒரு பொண்ணு செத்து போய் உடம்பு சரியில்லை
அது எனக்கு
உடம்பு சீக்கா வந்து உருகி.
விழுந்து போய்
தெரியாது ஐயா.
ஆ, வேற வேற.
அவள் அவள்தான் உள்ளாய்.
ம்
அவள் இவள் பேரை அறிகிறாள். இவள் அல்ல, இவ அவளிடத்துக்கு செல்ல அல்ல
ம்.
சரி, எங்கள் வீட்டிலே இருக்காங்க.
அல்ல.
ம்
அவள் உனக்கு உன் மண்ணுக்குள்ள உனக்கு பாதுகாவல தான் உள்ளா.
சரி.
விலகுதா?
ம் சரி.
குறை இல்லை.
அவங்க எதனா பண்ணணுமா தங்கச்சிக்கு?
அழைத்து வ.
அவங்கள இட்டுன்னு வா போ. அவங்கள இட்டுன்னு வந்தால் தான் கேட்க முடியும். எங்கே இருக்கிறாங்க?
யார் என்று அறிந்து கொண்டால் நான் பலனை தீர்த்து தர முடியும்.
அவங்க ம்
ஆமாம், எங்கே இருக்கிறாங்க?
சரி. ஊர்ணமேடு சித்தப்பா
ஆ.
ஊர் நம்பர்.
பொண்ணு.
ஆ சரி, இது பாரு அப்புறம்.
யாருக்கு?
சரி இருக்கு.
அம்மா வேற என்னம்மா?
அதை தோளுக்கு வைத்துக்க சொல்.
ம் ம் சரி.
சென்று வா.
ஆ போட்டோம் போட்டோம்.
ஆ ஆ.
பார்த்து பார்த்து பார்த்து
அம்மா அம்மா.
என் பேச்சு அழி. இக்கனியே என் மகள் கையில் கொடு.
ம். ஆ.
இன்ற நாளிலிருந்து மூன்றாவது நாள் விலகுதா?
ம். ம். ஆ.
முதல் கனி செய்தது போல் இக்கனியை செய்து வா.
ம். ஆ. ஆ சரிங்க.
விலகுதா?
ஆ சரிங்க. ஐயா இப்ப ஒரே தூக்கமா இது, வேலையே செய்ய முடியல, ரொம்ப கஷ்டமா இது மூணு நாளா எனக்கு.
அது அக்கனி கொடுத்தாய் அல்லவா?
ம். ஆமாங்க.
அக்கனி கொடுத்தது அக்கனி கொடுத்தது இந்த வர ஞாயிற்றுக்கிழமை நான் தானே கொடுத்தாய்.
ம். ம். ஆமாங்க.
அதிலிருந்து தான் உனக்கு அது போல் தோன்றது.
ம்.
உடலில் இருக்குது பிழிஞ்சு வெளியே வர வரைக்கும் உன் உடல் அது போல் அடித்து போட்ட போல் தான் உள்ளோம்.
சரிங்க.
விலகுதா?
ஆ சரிங்க.
அதனால் குறை இல்லை.
ஆ சரி.
இன்னும் மூன்று நாளைக்கு அது போல் தான் உள்ளும்.
ம்.
மறுக்கனி கொடுத்தால் அது தெளிந்து நிற்கும்.
ஆ சரிங்க.
ம்
வாபஸ் தர்மம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
சென்று அந்த மண்ணை நீ சரிப்படுத்தும் வரைக்கும் அது போலத்தான் உள்ளும்.
ம்.
ம் சரி.
சரிங்க.
சென்று வா.
ம்.
முட்டை வச்சிடுமா,
அம்மா எனக்கு உடம்பே சரியில்லைம்மா. கெட்ட கெட்ட கனவு வந்து கால் வலி தாங்க முடியல.
முட்டை வச்சு
உடம்பே நல்லா இல்லைம்மா.
வச்சுக்கல.
அம்மா ஒரே ஒரு விஷயம் கேட்கணும். என் தாய் தகப்பன் என் கூட இருக்கிறாங்களா இல்லையா? இல்லைங்க. அம்மா அவங்க என் கூட வருவாங்க.
உன் கூட இருப்பது மூன்று நபரடா.
ம். ம்.
விலகுதா?
புரியுதும்மா.
மூன்று நபர் உள்ளவர்.
ஆ.
மூன்று நபர்ல ஒன்று உன் கூட பிறந்த சகோதரன், இன்னொன்று
ம். ஆ. ஆமாங்க. ம்.
உன் ச கூட பிறந்த ஒரு சகோதரி, இன்னொன்று உன் தாய் போல.
ம். ஆமாங்க. ஆமாங்க.
ஆனால் உன்னை தூக்கி சுமந்து தாராத்து கொடுத்த ஒரு தாய்.
ஆமாங்க. ஆமாங்க. அவங்கள நான் பார்க்கவே இல்லையா. நான் அவங்க குழந்தையும் பார்க்கல, அவங்க அம்மாவையும் நான் பார்க்கல. ஆனால் என் கூட இருக்காங்க.
அந்த தாய் உள்ளதுடா.
ஆ.
உனக்கு எப்போதும் பாதுகாப்பாக அவள் பெரியாயாக உள்ளாய்.
ம். சரிங்க.
விலகுதா?
ஆ.
குறையில்லை.
என் தாய் தகப்பன்.
அவள் உன் தாயார் அந்த மண்ணில் வந்த உடனே அவள் அந்த இல்லத்தில் காத்து கொண்டிருந்தாளடா.
ஆ சொல்லுங்க. ம். ம். சரிங்க.
அதனால் எப்போதும் உனக்கு அவள் துணையாகவே காத்து கொண்டிருக்காள்.
ம். சரிங்க. என்னை பெற்ற தாய் தகப்பன் எப்போம்மா என் கூட வருவாங்க?
நீ முறைப்படி அழைத்து நன்மாரி அவங்களுக்கு பலனை கொடுக்க அல்லடா.
ம். ம். ஆமாங்க.
அது முறைப்படியே கூப்பிட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை வச்சு அழைக்கணும்.
ஆ. சரிங்க.
அதுதான் அப்போதான்
நீ இருக்கும் இடமோ நீ
ம். என் மண்ணில்.
உன் பணியாக உள்ளாய். உனக்கு அது நிறைவேறும். நீ இருப்பது வேறு ஒரு இடம்.
ம். புரியலைங்க.
என்ன அது புரியலம்மா.
அவன் வசிப்பது
ம் ம்
அவனுக்கு சாத்தியமான இடமா என்று கேட்டு அறிந்து கொள்.
இருக்கிற இடம் உன் சொந்த இடமா அது?
ஆமாங்க.
ஆ ஆமாம், சொந்த இடம் தான்.
ம். ஆமாங்க.
அப்படி அழைத்து வா.
அந்த மண்ணா கொஞ்சம் எடுக்கணும்.
ஆ சரிங்க.
என்னைக்கு மாற்றணும் சொல்கிறீங்க? உன் மண்ணுக்கு போகணும்.
என் மண்ணுக்கு
ஆ
ம்.
சென்று வர நன்று அழைத்து வர சொல்.
அன்னைக்கு அங்கே எத்தனை சொல்லட்டுமா?
ஆம்,
ஆ சரி.
ஆ சரி சரி.
நான் இருக்கிற மண்ணில் எல்லாமே என்ன பிரச்சனை நான் சொல்லுங்க. நான் நான் இருக்கிற மண்ணில் ஏதாவது பிரச்சனை இருக்கா?
அந்த மண்ணுக்குள்ள
ம்.
மூன்று சம்பவம் நடந்திருக்கிறதடா.
என்னதும்மா?
விலகுதா?
புரியலையேம்மா.
அந்த மூன்று சம்பவமும் நடந்தது எப்படி என்று உனக்கு அறியாது.
ம். ம். ஆ
விலகுதா?
புரியுதுங்க. ம்.
ஆனால் இன்ன வரைக்குமே உனக்குரிய
ம். ம்.
அர்த்தம் புரியவில்லை.
ம்
ம்.
என்னவென்று நான் அறிவா?
ஆமாம். ஆ சொல்லுங்க.
சொல்லுமா, சொன்னாதான் தெரியும்.
ஒன்று, நீ நன்றாக இருந்தது உன்
ம்
ம்.
உடல் சேதாரமாக ஆகிவிட்டது.
ம். ஆமாங்க.
விலகுதா?
ஆமாங்க.
ஆனால் இன்ற வரைக்குமே தீர்வு கிடைக்கவில்லை.
ம். ஆமாங்கம்மா.
இன்னொன்று, அந்த மண்ணுக்குள்ள ஒரு மங்கை ஒன்று வசித்துக் கொண்டிருந்தது.
ஆ. ஆ.
உன் கூட பிறந்த பிறப்பு,
ஆ.
இந்த அக்கா தங்கச்சி யாருன்னா?
அதான் நான் பார்க்குறேன். அக்கா
அது நீ அறியவில்லை அதை.
ம்
ஆமாங்க.
ஆனாலும் உன் மண்ணுக்குள் அவள் உள்ளாய்.
ம். ம்.
ஆனால் இப்போது அவளை நீ ஒன்றுமே கன்னியா பொண்ணு செய்வதல்ல.
ஆ. ம்.
அவங்க கோயில்
அதனால் அவள் மனம் கூன்றி குறுகி உன் மண்ணில் அவள் கண்ணீரோடு நிற்கிறனால்தான் உன் மண்ணே கண்ணீரோடு நிற்கிறது.
ம். ஆ. சரிங்க.
எவ்விடம் போனாலும் உனக்கு அது சாத்தியமாகவில்லை.
அதுக்கு என்ன பண்ணணுங்க?
விலகுதா?
ம்.
நீ அவளை அழைத்து, ஒரு சிறு மங்கை அழைத்து அவளுக்கு மஞ்சாடை எடுத்து வைத்து அன்னம் ஒன்று வைத்து அவள் கைக்கு
ம். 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 ஆ. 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 கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக.
வலியுது வலியுது.
காப்பும்.
ஆ பண்ணுறேன் பண்ணுறேம்மா.
விலகுதா? அதை அணிந்து அவளுக்கு அந்த ஆடையை கொடு.
ம்.
கொடுத்து விட்டால் அவள் பூர்ணமாக ஏற்றுக்கொண்டு உனக்கு நல்வழியாக துணையாக நிற்பாள்.
சரிங்க. ம். சரிங்க. சரிங்க.
விலகுதா?
ஆ.
மூன்றாவது, அந்த மண்ணுக்குள்ள இப்போது நடந்ததல்ல, அது ஏழு வருடத்துக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம்.
ம். எதும்மா?
உன் மண்ணுக்குள்ள
என்ன சம்பவமா தெரில.
எது?
ஏழு வருடத்துக்கு முன்பு ஒரு சிறு பகையால உறவால, உறவு கிடையாது அது.
ம். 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 ஆ.
விலகுதா?
ஆ.
வெளி பகையால உன் மண்ணுக்கு பின்புறம்,
ம். ம். ம்.
அது வலது கைக்கு அப்பாற்பட்டு ஐந்து அடிக்கு உட்பட்டு உன் ஒரு திருக்கது ஒன்று உள்ளது பின்பக்கம்.
ம். ம்.
புரியலம்மா.
அது
கதவு பின்னாடி பக்கம் கதவு எதனா இருக்குதா?
சிறு கது,
ஜன்னல்.
வீட்டுக்கு பின்னாடி எப்போ வீடு கட்டினாங்க?
ஆ
ரொம்ப வருஷமா.
பின்னாடி
திருக்கது ஒன்று உள்ளது.
ஆ.
ஜன்னல் கின்னல் எதுனா இருக்குதா?
ம்.
சும்மா வேற ஏதாவது டோர் மாதிரி எதனா வச்சிருக்கிறியா?
அல்ல
காத்து வாரி
போகிற வர வழி தான் இருக்குது.
ஆ
இல் அல்ல, அவன் அறை உடைய
ஆ
ஜன்னல் கதவு இருக்கும் மேல.
ஆ.
ஆ
உள்ளது.
ஆ.
உள்ளதா இல்லையா?
இருக்குது, ஜன்னல் இருக்குதும்மா.
அதை தானடா சொன்னேன்.
இல்லை, ஏழு வருஷமா சொல்கிறீங்களா?
சிறு கது அந்த மண்ணு முன்பு உள்ளது.
ம். ம்.
ஆனா அது அறியாமே நீ அதை கற்றி அந்த ஜன்னலுக்கு நேராக உள்ளது.
ஆ ஆ. ஆ ஆ. ம்.
அது
ஆ ஆ ஆ. சரி சரிம்மா.
விலகுதா? உனக்கு எந்த கருமம் நடத்தாலும் வர வழி அந்த வழிதான் அது.
ம். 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 ம்.
விலகுதா?
சரிம்மா.
அந்த மண்ணை நீ அப்பாற்பட்ட அல்ல.
ஆ ஆ.
அம்மண் மீதே நீ நீ பலமாக அதை கொன்றாய்.
ஆ. ஆ. ஆமாம்மா, எனக்கு தெரியாதாம்மா.
விலகுதா?
ஆ சரிம்மா. அதை எப்படியா சரி பண்ணி.
நீ பூர்த்தி ஆவதுக்கு மூன்று வருடத்துக்கு முன்பே அதில் உள்ளது.
ஆ ஆ ஆ. இப்போ அதெல்லாம் எப்படிம்மா சரி பண்ணுறது?
அதுக்கு ஒன்றும் குறை இல்லடா.
ஆ.
என் மகளிடத்தில் கேள், அவள் ஒன்று கொண்டு உரிப்பாள்.
ம். சரிம்மா. சரிம்மா.
அதுபடி அவ்விடத்தில் நீ செய்து வந்தால் அது மன்றோடு மன்றாக பழுதடைந்துவிடும்.
ஆ. சரிம்மா. சரிம்மா.
விலகுதா?
ஆ சரிம்மா.
குறை இல்லை.
ஆ, அப்படியே பண்ணிடலாம்மா. சரிம்மா. ரொம்ப சந்தோஷம்மா.
ம்.
அந்த மூன்று சம்பவத்தினால்தான் உனக்கு ஒரு நன்மையும் நடக்கவில்லை.
சரிம்மா, நான் திங்கக்கிழமை நேற்று வந்துடுறேம்மா.
அந்த இல்லத்துக்குள் சென்று நீ நன்றாகவே அல்லடா.
ஆமாம்மா.
நீ சென்ற நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் கண்ணீரும் கம்மலும் தான் உள்ள.
ஆமாம்மா. ஆமாம்மா.
ஆனால் நீ வெளியில் இருக்கும் போதே நன்றாக உள்ளாய்.
ஆமாம்மா.
ஆனால் நீ உள்ளே சென்றதிலிருந்தே நன்றாகவே அல்லடா.
ஆ. ஆமாம்மா, சந்தோஷமாக போயிடுச்சு.
நீ கடகால் கட்டுவதற்கு முன்பே உனக்கு ஒரு சம்பவம் காட்டிச்ச தடை.
ஆ சொல்லுமா. ஆ சரிம்மா.
ஆனால் உனக்கு அது பெரிதாக தெரியல்ல.
ம்
ம்.
ஆமாம்.
என்ன பண்ணுறதுமா தெரியாது.
குறை கொண்டுக்காதே.
சரி,
சரிம்மா.
ஆய் நான் இருக்கேன்,
சரிம்மா சரிம்மா.
சரிம்மா, நீங்கள் தான் முக்கியம்.
உனக்கு நன்மை தீர்த்து தரேன்.
சரிம்மா.
எப்போதும் நீ ஆயை நினைத்துக் கொள்ளடா.
கண்டிப்பாக நினச்சிக்கிறேன்.
உனக்கு நான் பக்கபலமாக உள்ளேன்.
தினமும் நினச்சிக்கோம்மா.
ஒரு படி முன்பு நீ செல்லும் போது நீ ஆயை என்னை அழைத்தால் நான் உன் கூடயே சென்று வருகிறேன்டா.
ஆ. ஆ. கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும்.
சென்று வா.
சரி.
அம்மா, கால் ரொம்ப வலி தாங்க முடியலக்கா. உடம்பே நல்லா இல்லைம்மா. ஒரு நாளுங்கிற மாதிரி ஒரு நாள்.
நீ அவ்விடத்தை சரிப்படுத்தி அந்த மண்ணை விற்று நீ பணி செய்ய நகன்று செல். உனக்கு குறை இருக்காது. அனைத்துமே நான் சென்று நன்றாக ஆகிவிடும், சரி செய்துவிடும்.
ஆ, சரிம்மா சரிம்மா. உன் கால் வலி தாம்மா இப்போ பயங்கரமாக இருக்குது.
அதை நன்னடி கூறினேன்.
அது செஞ்சு முடிச்சாதான் அது.
மணி
சரி.
அது நடப்பது எங்களால் அல்ல, உன் மாங்கலிட்டு முன் உன் மகனால் நடப்பது.
ம். சரி. ம்.
விலகுதா?
ம்.
நீ எவ்விடம் சென்றாலும் அவன் உனக்கை நாடி வர வேண்டும் என்று உனக்கு வழி ஏற்படுகிறான்.
ம்.
அந்த இடத்தில் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க முடியவில்லை. அதனால் உங்களை அழைக்கிறார்கள்.
ம். சரியாம்மா, சரியா.
சென்று
ம்
பழமெல்லாம் இல்லையா எனக்கு? ஒரு பழம் இருக்குது.
ம் சாப்பிடணும்.
ம்.
பொட்டு.
என் கனி உன்னிடத்தில் உள்ளதடி.
இருக்குது இருக்குது.
அக்கனி விரயமாக்க அல்ல, அதனால் அக்கனி உள்ளது.
ம். ஆ. சரிம்மா.
சரி,
பொட்டு தென்னு
போட்டு வை ஆயா.
மட்டும் வச்சுக்கணும். நல்லா பூசி விடுமா அவனுக்கு. பொட்டு வைக்க பொட்டு வைக்க பொட்டு.
அம்மா எங்க வீட்டுக்காரர் கேளம்மா, கேட்க
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் ஒன்று மறந்துட்டேம்மா.
ம்.
எங்கள் வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லை, பெல்லு சேர்த்து வச்சுட்டு இருந்தான், நல்லா போய் வரான். திரும்பி இன்னைக்கு வேலைக்கு போனால் மத்தியானம் பார்த்தா அவங்க அம்மா அவங்க போய் வராங்க. நம்மா இதை ஒன்றுமே புரியலம்மா, எதுக்கு தான் இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியல.
முத்தால வச்சிருக்கோம். மாயாஜெல்லி போகிறோம். மாயாஜெல்லி.
அவன் அவன் செல்ல அல்ல, அவனுடைய தாயாரும் ஒரு பொட்டி இல்லாதவரும் தகப்பனும் ஒரு இடம் சென்று வந்திருக்கார்கள்.
ம். ஆ. ஆ.
அதனால் கூறுது,
ஆ. ம்.
அதனால் அந்த மண்ணுக்குள் என்ன நடப்பது என்பது உனக்கு கண்காணிப்புக்கு தான் அவர்கள் உலாவி வருகிறார்கள்.
ம்.
பிறகுதான்
ஆ. ஆ.
அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் திசைக்கு அது வராது.
சரி அக்கா.
பிறகுதான் அது திரும்ப நாள் தான் இன்னைக்கு அவன் சாய்ஞ்சது.
ஆ. ஆ. அது தெரியாம தெரியாம கல்யாணம் கல்யாணம் பண்ணி அப்படி இப்படின்னு தான் உன்னை தான் நம்புறேன்.
சாத்திக்கம் ஆவாதடி, அவனுக்கு மனம் அல்ல.
சரிம்மா. சரிம்மா.
விலகுதா?
ஆ.
வேறு எந்த இடத்திலும் அல்ல அவனுக்கு.
சரிம்மா.
ம்.
அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவன் மண்ணோடு மண்ணாகிற வரைக்கும் அவனுக்கு மனம் அல்ல.
ம்.
எந்த மனமும் சாத்திக்கம் ஆகாது.
சரிம்மா.
அவனுக்கு ஒரு மாங்கல்யம்தான்.
சரிம்மா.
விலகுதா?
ஆ.
இரு மாங்கல்யம் அவனுக்கு கிடையாது.
ஒன்று கட்ட போனால் அன்னைக்கு அவன் போயிடணும்.
அம்மா போ.
அவனுக்கு அல்லடி,
ஆ.
ஆமா.
அவனுக்கு அல்ல.
நல்லா பேசுங்க.
சரிம்மா.
அவனை இழப்பது நினைக்காதே, வருவதை நினையடி, உனக்கு சாத்திகமாகும்.
ம். வரும் வரணும்னு தான்மா இவ்வளோ கஷ்டப்படுறான்.
வந்து சேருவான்.
அம்மா வரணும்னு கஷ்டப்படுதும்மா. அது கல்யாணம் பண்ண இதே சொல்லின்னு இருக்காங்கம்மா. அவங்க சொல்ற யாரு சொல்றது
இதெல்லாம் முடியாது, நடக்காது.
ஆயிரம் பேர் சொன்னாலும் அதை நீ அறிந்து கொள்ளாதே.
ஆ ஆ
சரிம்மா.
அதை நடத்த வேண்டியவள் நான்.
இந்த காதுல வாங்கி சேர்த்தாங்க.
ம்
சரிம்மா.
குறையில்லையடி.
சரி.
வாங்கிக்கோ.
ஆமாம்.
கனி ஒன்று
இது
ஆ.
என் மகள் மாங்கலிச்சவனுக்கு ஒரு கனி கொடுத்தாள்.
ம். ம்.
அக்கனி விரயமாக்கவில்லையடா.
எனக்கு தெரியாதும்மா.
அக்கனியை விரயமாக்க சொல் அவளை.
சரிம்மா.
விலகுதா?
சரி சொல்கிறேன்.
மூன்றாவது நாள் விரயமாக்க சொல்.
சரி.
விரயமாக்கினா பட்சம் அவன் தெளிந்து வருவான்.
சரிம்மா.
விலகுதா?
ம்.
குறையல்ல.
ம்.
இக்கனியை என் மகளுக்கு கொடு.
ம். சரி.
இக்கனியை
ம்.
மூன்றாக வகுர சொல்.
ம்.
மூன்றாக வகுந்து இரு பாதத்தில் இரு கனியும் ஒரு கனி சுற்றி அப்பாற்படுத்த சொல்லடா என் மகளுக்கு.
ம். ம். யாருக்கும்மா அது? ஆ சரி, எப்போ செய்யணும்?
இன்றே என் திருவிளக்கை அணைப்பதற்கு முன்பு அவளை சுற்றி கொடு.
ம். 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 சரிம்மா.
பிறகுதான் அவள் உடல் தெளியும்.
ம். சரிம்மா. என் உடம்பு தெளிய தெரியல, என்ன பண்ணுறது?
உனக்கு என் மீது நம்பிக்கை அல்ல.
ம்.
என் மகளுக்கு உள்ளது, என் மகளுக்கு நான் கனி கொடுத்தேன்.
ஓகே.
உனக்கு என் மீது உள்ள என்றால் நீ மந்திரிச்சு கனி வாங்கி கொள்ளடா.
ம்.
என் மகள் என்னிடத்தில் கேட்டால் நான் கொடுத்தேன்.
அம்மா, இது.
நல்லமா நவுந்து அவங்க இருப்பாங்க இங்க, அதனால பொறுமையா போட்டு.
ஆ.